வீரர் ரெடியா? ரெடியா மாடு கௌரவங்கனே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் Y S R மீன்பண்ணை பாண்டியவரது காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை
இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி ஆர் அஜித் காவல்துறை சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆர் கார்த்திக் விநாயகா பில்டர்ஸ் திருக்காலம்பூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக கட்டுக்குடிப்பட்டி சுப்பிரமணியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நெடுவயல் நெடுவயல் வக்கீல் மணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் ஆர் பாலக்குறிச்சி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் பெரிய பொன்னான் சிறப்பு பரிசாக ஆயிரத்தி ஒன்று. கட்டுக்குடிப்பட்டி கே புகழேந்தி ஊராட்சி மன்ற தலைவர் தலைவருமான திரு செல்வநாயகர் பழையரும்பு கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று. சீகம்பட்டி எம்ஆர்பி ஹோட்டல் ராஜா சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
இப்போ வாங்க, போ வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க ஒரு வழியா. அப்போ வாங்க, போ பரிசு தொகை வாங்கிட்டு போயிருங்க.
வா சதீஷ், அப்படியே வாங்கப்பா, வாங்கிட்டு போயிடலாம், லேட் பண்ணாம.